ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நீங்கள் பார்க்குறது எங்களோட தோட்டம். இதான் ரெட் ரோஸ். இங்கே பாருங்க எப்படி பூத்துருக்குன்னு, எவ்வளோ அழகு. இங்கே பாருங்க, இது மல்லி. இது மல்லி மாதிரியே இருக்கும், ஆனால் இது மல்லி இல்லை. இது பேர் சாமந்தி. இது இது பிச்சிப்பூ. மொட்டை இப்படி தான் இருக்கு பாருங்க. இங்கே பார்த்தீங்களா, எல்லாம் இப்படி பூத்துருக்கு. ஆனால் அதில் இப்போ கொஞ்சம் எருமை இருக்கு. இங்க பாருங்க, சொன்னல இது நாள் காலையில் பூக்கணும்னா இப்போ பூத்துருக்கு. இது ஒரு மொட்டை எப்படி இருக்குன்னு பாருங்க. இதோட மொட்டை இப்படி தான் இருக்கும். இங்கேயும் ஒன்று பூத்துருக்கு பாருங்க. ஆனால் ஃபுல்லாக எறும்பாக இருக்கு. இது ராஜமல்லி இன்னும் பூக்கல. மருதாணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்துட்டு இருக்கு. இது வளர்ந்தா நல்லா புஷ்ஷுன்னு இருக்கும், வளரும். இங்கே பாருங்க எவ்வளோ மொட்டுங்களா இருக்குங்க. இங்கே பாருங்க டேபிள் ரோஸ்லாம் பாருங்க. பார்த்துட்டுங்க. இதுதான் மல்லி செடி. மல்லி செடியில் இந்த மாதிரி தான் எல்லாம் இருக்கும். இது ஒரு ரோஸு. இது கத்தாழை. இங்க பாருங்க.
அடுத்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது தக்காளி. தக்காளி இப்படி தான் இருக்கும். அது முளைச்சிச்சுன்னா அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ஆக ஆக அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குங்க பாருங்க, அந்த மாதிரி ஆயிரும். இப்போ தக்காளி நீங்களாம் ஃபஸ்ட்டு வரும்போது இந்த கலரில் தான் இருக்கும் பாருங்க, இந்த க்ரீன் கலரில் தான். இங்கே இது இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குன்னு. ஆனால் கொஞ்சம் எறும்பு எறும்பாக இருக்கு. அதான் பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குங்க. நாங்கள் ஃபஸ்ட்டு ரெண்டு வெரைட்டி வாங்கியிருக்கோம்னு சொன்னேன்னு இங்கே பாருங்க. அதான் இந்த எப்படி சாஃப்டாக இருக்கும் தொட்டு பார்த்தா. இங்கே பாருங்க, இதுதான் ரோஸ். இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்கு, பூத்துருக்கு. அது பிங்க் ரோஸ், ரெட் ரோஸ். இதை வளர்ந்தா கொஞ்சம் முள்ளு முள்ளாக தான் இருக்கும் பாருங்க. அவரைக்காவை பாருங்க எவ்வளோ நிறைய வளர்ந்துருக்கு. அது பீன்ஸ் கொடி. பீன்ஸ் கொடி இப்போ மேலே போயிட்டு இருக்கு. அதனால தான் நாங்கள் மேலே ஃபுல்லாக கொடியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம். இதுதான் மண தக்காளி. இது இந்த மாதிரி கருப்பு கலரில் இருந்துச்சுன்னா பறிக்கலாம். இங்க பாருங்க இருக்கா, இந்த மாதிரி இருந்தால் பறிக்கலாம். இது சாப்பிடலாம் வெறுமனே, ஆனால் கழுவி விட்டு சாப்பிடணும். இங்க பாருங்க, இன்னும் கொஞ்சம் நிறைய இருக்கு. மொத்தம் நாம எடுத்துக்கு மூணு இது வளர்ந்துருக்குன்னு நினைக்கிறேன். இதோ இங்கே ஒன்று, அஞ்சு வந்திருக்கு. மூணு இது அம்மாட்ட கொடுத்துட்டேன்.
இந்த அவரைக்காய் பிஞ்சு விட்டுருக்கு இப்போ. இது என்ன செடின்னே தெரியல. ஆனால் இங்கே பார்த்தீங்க, இதில் கொஞ்சம் மொட்டு விட்டுருக்கு பாருங்க. ஆனால் ரொம்ப அழகாக பூக்குது இது. இது ஒரு ரோஸ் செடி. இந்த புல் புல்லாக இருக்கே, அதெல்லாம் வெங்காயம் வளர்ந்துருக்கு. இங்க பாருங்க. ராஜமல்லி, ராஜமல்லி இந்த பூக்க போகுது, இந்த விரிக்க போகுது. இங்கே பார்த்தீங்களா, இதில் மொட்டுலேயே ஒரு மொட்டு இந்த மாதிரி ரோஸ் பாருங்க இருக்கா. இங்கே பாருங்க, இதுலேயே இந்த மாதிரி இருக்குது. இது வளர்ந்துருச்சுன்னா இந்த பூ மாதிரி தான் பூக்கும். இது கொஞ்சம் காய வைக்கணும். காய வச்சு போட்டால் நல்லா வளரும். இது பிச்சி பூ பாருங்க. Thank you, bye. நாங்கள் ஒரு நாளைக்கு ஒரு ரெண்டு வீடியோ தான் எடுப்போம். பாய்.